கன்னியாகுமரியில் நீதிமன்ற உத்தரவையும் மீறி காவல் நிலையம் மற்றும் பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் அதிகாரிகள் காவடி எடுத்து முருகன் கோவிலுக்கு சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அதிகாரிகள் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை காவல் நிலையம் மற்றும் பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் நாற்பத்தி ஏழு நாட்கள் விரதம் இருந்து அலுவலகத்திலிருந்து குமாரகோவில் வேலிமலை முருகன் கோவிலுக்கு காவடி எடுத்துச் சென்றுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் போதே கார்த்திகை மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அலுவலகத்திலிருந்து காவடி எடுப்பதை வழக்கமாக வைத்திருப்பதாக கூறுகிறார் பொதுப்பணித்துறை அதிகாரியான வேலுதாஸ்.
மன்னராட்சி காலத்தில் இருந்து இந்த தக்கலை காவல் நிலையத்தில் ஒவ்வொரு கார்த்திகை மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை காவடி எடுப்பது பழக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதே மாதிரி பக்கத்தில் இருக்கின்ற பிடபிள்யூ ஆபீஸிலும் இதே மாதிரி ஒவ்வொரு கார்த்திகை மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை காவடியானது எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த காவடியில் இந்த மாவட்டத்தில் உள்ள எல்லா அரசு அதிகாரிகளும் கலந்து கொள்வார்கள்.
அரசு அதிகாரிகளின் இந்த நடவடிக்கை நீதிமன்ற உத்தரவை மீறி நடந்துள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கன்னியாகுமரியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த மத கலவரத்திற்கு பின்னர் அமைக்கப்பட்ட வேணுகோபால் ஆணையம் எந்த மத ஊர்வலங்களும் நடத்தக்கூடாது என்று விதிமுறைகள் வகுத்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளனர். பொதுமக்களுக்கு இடையூறாக ஊர்வலம் நடத்தக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவை மீறி இந்த சம்பவம் நடந்துள்ளதாக அவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். அரசு அலுவலகத்திலிருந்து காவடி எடுத்த அதிகாரிகள் மீது அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப் போவதாக சமூக ஆர்வலர்கள் எச்சரித்துள்ளனர்.
இன்றைய தினம் தக்கலை காவல் நிலையத்தில் கூட தா காவல் நிலையத்திலும் பொதுப்பணித்துறை அலுவலக வளாகத்திலும் மத விழாக்கள் இன்றைக்கு அரசு சார்பில் நடத்தப்பட்டது. இதில் அர ஏற்கனவே அரசாணை இருக்கிறது. அரசு அலுவலக வளாகங்களிலோ அரசு அலுவலகத்திலோ மத விழாக்கள் நடத்தக்கூடாது என்ற சட்டத்தையும் புறந்தள்ளிவிட்டு இன்றைக்கு மத ஊர் மத ஊர்வலமும் மத விழாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். மட்டுமல்ல, ஏற்கனவே உயர்நீதிமன்ற உத்தரவை கூட செயல்படுத்தவில்லை.
ஜாதி மத சார்பற்ற முறையில் மக்களுக்கு பணியாற்ற வேண்டிய அரசு அலுவலர்கள் தங்கள் சொந்த விருப்பங்களுக்காக அலுவலக பணிகளுக்கு இடையூறாக இருப்பதை தமிழக அரசு தலையிட்டு தடுக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. Rameshkumar, news seven Tamil, Marthandam.